எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கடவுள் எப்படிப்பட்டவன்னு ரொம்ப அழகாகவும் யதார்த்தமாகவும் கண்ணதாசன் அவர்கள் சொன்னதை பற்றி பார்க்கலாம் வாங்க. ஆகாயத்தின் மேலே இருந்து ஆளே தெரியாமல் ஆட்டியும் வைப்பான். மனிதன் ஆட்டம் கொஞ்சம் அதிகமானால் அடக்கியும் வைப்பான். அவன்தான் கடவுள். பூலோகத்தில் வாழும் போது புகழையும் கொடுப்பான். பின்னர் புகழுக்காக வாழும்போது புரட்டியும் எடுப்பான். அவன்தான் கடவுள். பூவிலே கொஞ்சம் தேனையும் வைப்பான். அங்கே தேனை வைத்ததை தேனீக்கும் சொல்வான். பின்னர் அந்த தேனடை இருப்பதை மனிதனுக்கும் சொல்வான். அவன்தான் கடவுள். கேட்கும் திறனை கூர்மையாக எலிக்கும் வைப்பான். அந்த எலியே கேட்க முடியாமல் நடக்கும் பாதங்களை பூனைக்கும் வைப்பான். அவன்தான் கடவுள். ஓடும் திறனை கூட்டுகின்ற கால்களை மானுக்கு கொடுப்பான். பின்னர் அந்த மானை பிடிக்கின்ற சக்தியை புலிக்கும் கொடுப்பான். அவன்தான் கடவுள். அற்புதமாய் சிந்திக்கின்ற ஆறு அறிவையும் கொடுப்பான். அதை முழுவதும் பயன்படுத்தாத மனிதர்களையும் படைப்பான். அவன்தான் கடவுள். தவம் பல செய்தால் கேட்பதை கொடுப்பான். அவனே தரிகெட்டு நடந்தால் கொடுத்ததை பறிப்பான். அவன்தான் கடவுள். நாட்டை ஆளவிட்டு அழகும் பார்ப்பான். அவனே கொள்ளையடித்தால் கொடுத்தவனே பிடுங்கவும் செய்வான். அவன்தான் கடவுள். புரியாதவனுக்கு புதிராயிருப்பான். தன்னை புரிந்தவனுக்கு அறிவாயிருப்பான். அவன்தான் கடவுள். கடல் முழுதும் தண்ணீரை வைப்பான். தாகம் எடுத்தால் தவிக்கவும் வைப்பான். அவன்தான் கடவுள். மாளிகையில் வாழ்பவன் ஆயுள் அற்பமாய் முடியும். சாலையோரம் வாழ்பவன் நூறாண்டு வாழ்வான். பின்னிருந்து இயக்குவான். அவன்தான் கடவுள். தன்னை வெளியே தேடினால் விளையாட்டு காட்டுவான். உள்ளத்தின் உள்ளே தேடினால் ஓடி வந்து நிற்பான். அவன்தான் கடவுள். படித்ததில் பிடித்தது பகிர்ந்தேன். நன்றி.